ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 20ஆம் சங்கீதம் வசனங்கள் 1-9 வரை நாம் வாசிப்போம். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை இரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலது கரம் செய்யும் இரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தாவே, இரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த 20ஆம் சங்கீதம் ராஜா மீது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பற்றி விவரிக்கிற சங்கீதம். தாவீது ராஜாவுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களும் அந்த ஜனங்கள் பெறுகிற ஆசீர்வாதங்களும் நிறைந்த சங்கீதம் தான் இந்த 20வது சங்கீதம். முதல் வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும் தேவ ஜனங்கள் தாவீதுக்காக ஜெபிக்கிற, அவரை வாழ்த்துற, ராஜாவை குறித்து தங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை தெரியப்படுத்துகிற வசனங்கள் தான் முதல் 5 வசனங்கள். அதன் பிறகு 6, 7, 8 வசனங்கள் தாவீது ராஜா கர்த்தர் மேலே அவர் கொண்டிருக்கிற நம்பிக்கை குறித்தும் ஜனங்கள் அவரை குறித்து சொல்லுகிற வார்த்தை நிமித்தமாய் அவருக்கு ஏற்படுகிற அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதை பொறுத்தும் நமக்கு உணர்த்துகிறதான வார்த்தைகள் தான் அந்த 3 வசனங்களும். அடுத்து கடைசியா இருக்கிற 9வது வசனம், ஜனங்களும் தாவீது ராஜாவும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவதும் அவர் மேல் அவர்கள் வைக்கிற நம்பிக்கையும் தான் அந்த 9வது சங்கீதம். இப்படி இந்த 3 பகுதிகளாக இந்த சங்கீதத்தை நம்மால் பகுத்து பார்க்க முடியும்.
ஜனங்கள் தாவீது ராஜாவுக்காக ஜெபிப்பதை நம்ம பார்க்கிறோம். தாவீது ராஜா ஜனங்களுக்காக யுத்தம் செய்த பார்க்கிறோம். யுத்தத்துல கோலியாத்தை முறியடிக்கிறாரு. கர்த்தர் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கிறாரு. கர்த்தர் நாமத்தை குறித்து அவர்கள் மேன்மை பாராட்டுறார்கள். எதிரிகள் முறிந்து விழுந்தார்கள், இவர்கள் எழுந்து நிமிர்ந்து நின்றார்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம சபையா இருக்கிற மக்கள் நாம ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கணும். ஊழியக்காரர்கள் நமக்காக யுத்தம் செய்யணும். கர்த்தர் அதில் நமக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். அதே போல குடும்பத்தார் குடும்பத்தின் தலைவருக்காக ஜெபிக்கணும். குடும்பத் தலைவர் குடும்பத்தாருக்காக உழைக்கணும். கர்த்தர் அதில் வெற்றியை கொடுக்கணும். குடும்பம் ஆஸ்வதிக்கப்படும். குடும்பம் எழுந்து நிலை நிற்கும். இப்படி ஒருவருக்காக ஒருவர் ஜெபிப்பதும், ஒருவருக்காக ஒருவர் செயல்படுவதும், கர்த்தர் ஆஸ்வதிப்பதும், கர்த்தர் நம்பிக்கைக்குரியவராய் செயல்படுவதும் தான் இந்த சங்கீதத்தில் நம்மால் பார்க்க முடியும். ஆகவே செயல்படுங்கள், ஆசீர்வாதம் பெறுங்கள். கர்த்தர் ஆஸ்வதிப்பார்.